சமூக ஆர்வலரான அன்னை விஜய் சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக சிவைகுண்டத் தொகுதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஆதரவற்ற ஏழை எழுப்பு இல்லம் தேடி மத்திய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி உணவு வழங்கி வருகிறார் இந்நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் ஐம்பேர் கொள்கைத் தலைவர்கள் சமூக ஆர்வலர் அஞ்சலி அஞ்சலையம் கொள்கை தலைவராக அறிவித்ததன் இப்பால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் திரு விஜய் அவர்களின் ஆசிரியன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் வி என் ஆனந்த் அவர்களின் வழிபாடுகளின் வழியும் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது நாளாக கேரள் குடியலூர் ஸ்ரீவைகுண்டம் கோட்டைக்காடு சிறுகண்ணநல்லூர் மற்றும் குறிச்சி அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நூற்றி அறுபத்தி ஓரு ஆதரவற்ற ஏழை ஏறியவர்களுக்கு தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் மதிய உணவாக முட்டையுடன் கூடிய சுண்டவத்த குழந்தை சாப்பாடு வழங்கப்பட்டது